அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் கும்பராசினருக்கான ஏப்ரல் 2024 மாத பலனை பார்க்க இருக்கிறோம். நண்பர்களே, வர்ஷா ஆஸ்ட்ரோ மீடியாவில் ஜோதிடத்தில் பலன்கள் மட்டுமே கூறப்படுகின்றன. கிரக சேர்க்கைகள், நகர்வுகள் பற்றி குறிப்பிடுவதில்லை. உங்கள் பொன்னான நேரம் வீணாகக்கூடாது என்பதற்காகவும் பாமர மக்களும் எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் கிரக நகர்வுகள், சேர்க்கைகள் பற்றி குறிப்பிடுவதில்லை. வாருங்கள் நண்பர்கள், இப்பொழுது நாம் கும்பராசினருக்கான ஏப்ரல் 2024 மாத பலனை பார்ப்போம். கும்பராசி நண்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்களின் அசாத்திய துணிச்சலுடன் செயலாற்றி உங்கள் காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் வெற்றிக்காக சில விரயங்களையும் செய்வீர்கள். உங்களின் தொழில் சிறப்பாக நடைபெறும். குறிப்பாக தொழிற்சாலை நடத்துபவர்கள், காற்றாலை, விமானத்துறையில், விளையாட்டுத் துறையில் இருப்பவர்கள் வெற்றி அடைவார்கள். கும்பராசினரின் பேச்சில் ஏப்ரல் 7ஆம் தேதி வரை பேச்சில் நிதானம் தேவை. யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நலம் பயக்கும். சொன்ன சொல்லால் நிறைவேற்ற முடியாத நிலை ஏற்படலாம். பொய் பேச நேரிடலாம். உங்களின் சூடான வார்த்தைகள் குடும்பத்தில் பிளவை ஏற்படுத்தலாம். தம்பதிகளுக்குள் ஏற்படும் வார்த்தை மோதல்கள் பிரிவை உண்டாக்கலாம். ஏப்ரல் 7ஆம் தேதிக்கு பின் உங்கள் பேச்சில் இனிமை இருக்கும். ஆனால் இது 10ஆம் தேதி வரை மட்டுமே நீடிக்கும். பின்னர் நீங்கள் பேசும் பேச்சு குறிப்பாக 10ஆம் தேதி முதல் மற்றவர்களுக்கு குதர்க்கமாக தெரியும். நீங்கள் அறிவுபூர்வமாக பேசினாலும் அது மற்றவர்களின் மத்தியில் நகைப்பிற்குரியதாக பார்க்கப்படும். உங்களின் சகோதரனின் மேல் உண்டாகும் வழக்கிற்காக நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். நீண்ட கால நோயிலிருந்து விடுபடுவீர்கள். இருப்பினும் அதனுடைய அறிகுறிகள் ஏப்ரல் 10ஆம் தேதி வரை இருக்கும். கும்பராசினருக்கு அவர்களது சகோதரரால் உதவிகள் கிடைக்கும். தாயினாலும் ஆதாயம் கிடைக்கும். வாகனத்தில் மற்றும் வீட்டின் மூலம் வருமானம் வரும். கும்பராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு கேளிக்கைகளில் விளையாட்டில் நாட்டம் செல்லும். விளையாட்டுத்தனமாக இருப்பார்கள். குழந்தைகள் நல்ல நிலைமைக்கு வருவதை காணலாம். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கும் கும்பராசியை சேர்ந்தவர்கள் குழந்தைகள் வீடு வந்து சேர்வர். கும்பராசினருக்கு அவர்கள் கணவர் அல்லது மனைவினால் பணவரவு உண்டாகும். ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு பங்கு சந்தைகளில் முதலீடு செய்வதை தவிர்ப்பது நலம் பயக்கும். எதிர்பாராத நஷ்டங்கள் பங்கு முதலீடுகள் மூலம் ஏற்படலாம். தந்தையின் ஆதரவு உண்டு. தந்தையினால் கௌரவிக்கப்படுவீர்கள். ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை இனிப்பு சம்பந்தப்பட்ட உணவுகள் தரமானதா என்று அறிந்து சாப்பிடுவது நலம். ஃபுட் பாய்சன் ஆவதற்கு வாய்ப்புண்டு. ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு தந்தையாரின் உடல் நலனில் கவனம் தேவைப்படலாம். வாயில் புண் இருந்தால் அதை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. புற்றுநோயாக கூட இருக்கலாம்.
இரத்தத்தை பரிசோதித்துக் கொள்வதும் நல்லது. நண்பர்களே, இதுவரை நாம் கும்பராசினருக்கான ஏப்ரல் மாத பலனை பார்த்தோம். இனி அடுத்து வரும் காணொலியில் மீன ராசினருக்கான ஏப்ரல் மாத பலனை பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கருத்து பகுதியில் தெரிவிங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.